Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்ஸ் ஸ்டாண்டர்ட் டேர்ம் ஒன்ல செகண்ட் ப்ரோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க கொஸ்டின்குள்ளே போகலாம். According to the author the tendril was moving towards grandfather because அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான answer wanted to be near grandfather. Okay, next question போகலாம். ஸோ இதுக்கு ஷார்ட்கட் அப்படி அங்கே கொஸ்டின்லேயும் கிராண்ட் ஃபாதர் இருக்கும், ஆன்சர்லேயும் கிராண்ட் ஃபாதர் இருக்கும். அப்படியே கொஸ்டின்லேயே ஆன்சர் இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? Next question, grandmother had wanted the peepal tree cut down பிகாஸ்னு கேட்டிருக்காங்க. It was knocking down the bricks of the out house. Out ஹவுஸ்ல இருக்கிறதுனால அது வளர்ந்துருக்கும், அதனால வந்து அதை கட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இதான் கரெக்டான answer. Next question next question பாருங்க. Grandfather helped grandma out with the gardening because he liked கார்டனிங்லாம் கிடையாது, wanted to grow flowers to attract the butterflies. அதான் கரெக்ட். நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. பட்டர்ஃப்ளை அட்ராக்ட் பண்ணும். அவங்க என்ன ஆசைப்படுவாங்கன்னா ஃப்ளவர்ஸ் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. எதுக்காக ஃப்ளவர்ஸ் வைக்கணும்? அப்பதான் பட்டர்ஃப்ளைஸ் இந்த மாதிரிலாம் வரும்ன்ற காரணத்துக்காக. மற்றபடி அவங்களுக்கு பிளான்டிங்லலாம் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. The author did not want to plant saplings in the forest because அவருக்கு ஏன் வந்து சாப்ளிங் பண்ண பிடிக்கலன்னா no one would come to see them, யாருமே வந்து பார்க்கலன்னு அர்த்தம். ஸோ அப்படின்றப்போ அவருக்கு வந்து பிடிக்கல. ஓகேங்களா? Grandfather felt planting trees would help the forest because answer வந்து the animals and birds would find it easier to live. எதுக்காக அவர் வந்து ஃபாரஸ்ட் மாதிரி வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாருன்னா அனிமல்ஸும் பேர்ட்ஸும் வந்து பார்க்கணும், வாழணும் இங்க வந்து அப்படின்ற காரணத்துக்காக. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. When the author returned from England to Dehradun he found grandfather's dream had come true because அவர் வந்து டேராடூன் சாரி இங்கிலாந்துல இருந்து டேராடூன் வருவாரு. வந்து பார்க்கும்போது கொஞ்சம் வருஷம் கழிச்சு எப்படின்னா என்ன இருக்கும்னா forest covered the island, island ஃபுல்லா ஃபாரஸ்ட் வந்து கவர் ஆயிருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து காம்பவுண்ட் வேர்ட் ஆர் பிளெண்ட் வேர்ட்ஸ்ன்னு சொல்லலாம். இங்க பாருங்க, அவுட் என்ன வரும்னா அவுட் ஹவுஸ். நெக்ஸ்ட் பாருங்க ரிவர்,
ரிவருக்கு என்ன வரும்னா ரிவர் பெட் வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, வாட்டருக்கு என்ன வரும்னா வாட்டர் ஃபால். சன்னுக்கு என்ன வரும்? Sun shine. Next question aerial route. Next compound wall வரும். ஃபுட் என்ன வரும்னா ஃபுட்பால் இருந்தால் ஃபுட்பால் போடலாம், இங்கே ஃபுட் ஹில் போடலாம். அதுக்கடுத்து
ஸோ கொஸ்டின் என்னன்னா எந்தெந்த வேர்ட்ஸுக்கெலாம் எல்ஒய் ஆட் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்ஒய் ஆட் பண்ணோம்னா அது வந்து அட்வர்பாக மாறும். ஓகேங்களா? பட் என்ன கேட்டிருக்காங்கன்னா என்னென்ன வேர்டுக்கு எல்ஒய் ஆட் பண்ணோம்னா அந்த வேர்டு வந்து அட்ஜெக்டிவாக இங்கே வந்து ஒர்க் பண்ணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பார்த்துடலாம் ஆன்சர். லோன் லோன்லி, பிளாசம் அது வராது, ஃபர்டைலும் வராது, விகரஸ் விகரஸ்லி இங்கே அட்ஜெக்டிவாக ப்ளே ரோல் பண்ணுது, பிளேஸ் வராது, கான்ஸ்டன்ட் வராது, complete completely, strong strongly, unlike unlikely, great greatly,
Immediate, immediately, broad, broadly. Okay, next question போயிடலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஆன்டனிம்ஸ் பார்க்க போகிறோம். ஹார்டுக்கு ஆப்போசிட் சாஃப்ட், ஃபேட் ஸ்லிம், வீக்னா strong opposite, big small, fast slow, hide and seek விளாடுவோம்ல, அதான் hide and seek, rough soft, dull and smart. Okay, so next question. So next question பார்க்கலாம். கொஸ்டின் நம்பர் ஒன் பாருங்க. டேஸ் அ பியூட்டிஃபுல் ஃப்ளவர்னு கேட்டிருக்காங்க. என்ன யூஸ் பண்ணலாம்? How, wow, what, Hara. இதில் என்ன கேட்கணும்னா எக்ஸ்கிளமேட்டரி சிம்பிள் வந்திருக்கு. What a beautiful flower தான் கரெக்டான ஆன்சர் வரும். ஹராலாம் வராது. அடுத்த கொஸ்டின் பாருங்க. டேஸ் பிளே ஃபுட்பால்னு கேட்டிருக்காங்க. You can அப்படின்னு வராது. இங்கே கொஸ்டின் மார்க்கில் வந்திருக்கிறதுனால மாடல் ஆக்சிலரிஸில் ஸ்டார்ட் ஆகணும். ஓகேங்களா? ஆக்சுவலி மாடல் ஆக்சிலரின்னு சொல்லிட முடியாது, வேர்பில் ஸ்டார்ட் ஆகணும். ஸோ இங்கே மாடல் ஆக்சிலரிஸ் கொடுத்ததுனால நான் சொல்கிறேன் you can வராது. Can you நம்ம போடலாம். Have you போட முடியாது, யூ குட்டும் போட முடியாது. ஸோ இங்கே can you தான் கரெக்டான answer. So did you go எஸ்டர்டேன்னு கேட்டிருக்காங்க. டேஷுக்கு என்ன பண்ணால் விச் வராது. வேர் did you கோன்னு தான் நம்ம கேட்போம். எங்கே போன அப்படின்ற மாதிரி தான், நேற்று எங்கே போனன்ற மாதிரி தான் கேட்போம். ஸோ வேர் தான் கரெக்டான ஆன்சர். ஓகேவா? விச்னா எதுன்னு அர்த்தம், வேர்னா எங்கன்னு அர்த்தம், வாட்னா என்னன்னு அர்த்தம், ஹூனா யாருன்னு அர்த்தம். Okay, next question dash us go for a வாக்குன்னு கேட்டிருக்காங்க. டேஷ் அப்போ என்ன பண்ணோம்னா லெட்டர்ஸ் தான் யூஸ் பண்ணுவோம். சப்போஸ் வீன் வந்துருந்துச்சுன்னா ஷால் வீன் நம்ம யூஸ் பண்ணலாம். இங்கே டேஷ்ன்னு போட்டதுனால அஸ்ன்னு வந்திருக்கா, யூஎஸ் வந்திருக்கனால லெட்டர்ஸ் தான் போடணும். ஓகேங்களா? Next question next question dash like to play hide and சீக்னு போட்டிருக்காங்க. இப்போ he, she, ஐ, முத்துன்னு போட்டிருக்கு. சப்போஸ் he போடணும்னா லைக்குக்கு பதிலாக லைக்ஸ்ன்னு வந்திருக்கணும். ஷீ போடணும்னாலும் லைக்ஸ் வந்திருக்கணும். ஐக்கு தான் லைக் வரும். முத்துன்னு போட்டாலும் லைக்ஸ்ன்னு வரும். ஸோ இது கரெக்டான answer like. Okay, next question. Next நம்ம பார்க்க போகிறது பங்க்சுவேஷன் தான். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. One always felt like drawing close to ஹிம்னு கேட்டிருக்காங்க. ஃபுல் ஸ்டாப்ல எண்ட் பண்ணணும், ஏன்னா இது வந்து சாதாரண ஸ்டேட்மெண்ட் தான். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க. But no one ever comes ஹியர்னு கேட்டிருக்காங்க. இந்த சென்டென்ஸ் வந்து சர்ப்ரைஸ் பண்ணுது, அதனால எக்ஸ்கிளமேட்ரி சிம்பிள்ல நம்ம எண்ட் பண்ணணும். ஸோ என்ன போடணும்னா எக்ஸ்கிளமேட்ரி சிம்பிள் போடணும். ஓகேங்களா? But no one ever comes here, இன்ன வரைக்கும் யாருமே வரலன்ற மீனிங்ல வருது. ஸோ எக்ஸ்கிளமேட்ரி எக்ஸ்கிளமேட்ரி சிம்பிள் போடணும். Who is going to see தம்னு கேட்டிருக்காங்க. So it is a question mark தான். நெக்ஸ்ட் கம் here, இது வந்து ஒரு இம்பரேட்டிவ் கமாண்ட் சென்டென்ஸ். இந்த மாதிரி கமாண்ட் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஃபுல் ஸ்டாப் போடணும். இன்ட்ராகேட்டிவ் கொஸ்டின் மார்க்காக வந்தால் கொஸ்டின் மார்க் சிம்பிள் போடணும். இதே ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா, டெக்ளரேட்டிவாக இருந்துச்சுன்னா நம்ம ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். இதான் பங்க்சுவேஷன். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது types of sentence. First question பாருங்க. This is a banyan tree. இது நார்மலான சிம்பிள் சென்டென்ஸ் தான். So it is a statement or டெக்ளரேட்டிவ்னு சொல்லிக்கலாம்.
Is this a banyan tree? அதாவது சப்ஜெக்ட்ல ஸ்டார்ட் பண்ணா ஸ்டேட்மெண்ட், இதே வேர்பில் ஸ்டார்ட் பண்ணா இஸ்ன்றது வேர்பு. ஓகேங்களா? வேர்பில் ஸ்டார்ட் ஆச்சுன்னா அது வந்து கொஸ்டின் ஆர் இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் நம்ம சொல்லலாம். ஓகே, தேர்ட் கொஸ்டின் பாருங்க. What a beautiful banyan ட்ரீன்னு கேட்டிருக்காங்க. What a, Hara அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா it is a exclamatory sentence. Fourth question பாருங்க. Look at this banyan tree. இது வந்து ஒரு கமாண்ட். ஒருத்தவங்கள பாருங்க, அதை செய்யுங்க, ஓப்பன் the door இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்கன்னா இதுக்கு வந்து command, it's a imperative sentence. Okay, so next question என்ன டைப் ஆஃப் சென்டென்ஸ்னு கேட்டிருக்காங்க. Book back exercise. First question பாருங்க. The tendril moved towards grandfather. அவர் வந்து கிராண்ட் ஃபாதரை நோக்கி போனாரு அப்படின்றது ஸ்டேட்மெண்ட். இது ஒன் வேர்ட்லேயே நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். I want a roof over my head அப்படின்றதும் ஸ்டேட்மெண்ட் தான். Please do not cut the trees. ப்ளீஸ்ன்னு வந்திருக்கு, இது கமாண்ட். இந்த மாதிரி ப்ளீஸ், ரெக்வஸ்ட், கமாண்ட் எல்லாமே இம்பரேட்டிவ்ல வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க. We spend the whole day planting saplings. நாங்கள் வந்து ஃபுல் டேவும் பிளான் பண்ணுறதுக்கே ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னு இருக்காங்க. இது ஸ்டேட்மெண்ட்ல வந்துடும். Will you please remove the trees அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் என்னன்னா கமாண்ட்ல வந்துடும். There was a forest on the island. இதுவும் ஸ்டேட்மெண்ட் தான். ஓகே, வாங்க நெக்ஸ்ட் கொஸ்டின் போயிடலாம். இங்கே ஆர் அப்படின்றது ரெப்ரசன்ட் பண்ணுறது ரெக்வஸ்ட்டை சொல்லுது. ஓகேங்களா? கமாண்டில் வரும் request, imperative. Next question, go to the river bed அப்படின்றது ஒரு கமாண்டு தான். ஓகேங்களா? சியில் வரும் command. Go to the river bed. ரெண்டு கேட்கலாம். ப்ளீஸ்ன்னு வந்துருச்சுன்னா ஆர் போடணும். Request suppose go to the ஸ்ட்ரைட்டாக கொஸ்டினில் கேட் வேர்பில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா கமாண்டு போட்டுறணும். The island was a green paradise. It's a statement. Next question, grow more trees to protect nature. Grow, க்ரோன்றது வேர்பில் start ஆயிருக்கு, இது command. Grandfather dream had come true. It's a normal statement. Okay, கமாண்டா ரெக்வஸ்டா ஸ்டேட்மெண்ட்டான்னு பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து இதே தான் question answer. Dash likes to play hide and சீக்னு கேட்டிருக்காங்க. அங்கே லைக்ஸ்ன்னு வந்திருக்கு வேர்பு அப்படின்றப்போ வி வராது, வி வந்தால் லைக் போடணும். ராஜு லைக்ஸ் கரெக்டு, ராஜு தான் ஆன்சர். தேன் போட்டாலும் லைக்னு வரணும். லைக்குன்னு வந்தால் we they use பண்ணலாம். லைக்ஸ்ன்னு வந்திருக்கிறதுனால ராஜு தான் கரெக்டான answer. Second question, wait a minute dash question tag கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். வெயிட் அ மினிட்னு இருக்கு. அப்போ will you, will you தான் கரெக்டான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், அதாவது கமாண்டோ ரெக்வஸ்ட்டோ வந்துச்சுன்னா will you தான் யூஸ் பண்ணணும். ஓகேவா? கொஸ்டின் டேக்ல கொஸ்டின் டேக் பற்றி ஃபுல் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். போய் டிஸ்கிரிப்ஷனில் செக் செக் பண்ணி பாருங்க, லிங்க் கொடுத்துருக்கோம். கொஸ்டின் டேக் சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் கேட்டிருக்காங்க டேஷ் you like டீன்னு கேட்டிருக்காங்க. இங்கே நம்ம வுட்டு தான் யூஸ் பண்ணுவோம். டபிள்யூஓ யூஎல்டி தான் யூஸ் பண்ணுவோம். வுட்டுன்றது எதுனா நம்மளோட ப்ரிஃபரன்ஸ், நம்மளோட விஷை வந்து ரெப்ரசன்ட் பண்ணும் அப்படின்றது. குட்டுன்றது பாஸ்ட் டென்ஸில் ஒரு இன்னபிலிட்டியை பற்றி சொல்லும். ஷுட்டுனா கண்டிப்பாக இது பண்ணணும், ஒரு விஷயத்த செய்யணும் அப்படின்றத சொல்லும். It's a modal auxiliaries. Would தான் உங்களுக்கு என்ன வேணும், என்ன பிடிக்கும் அப்படின்றத பற்றி சொல்கிறது வந்து வுட் யூஸ் பண்ணணும். ஓகேங்களா? Next question, dash big eyes you have. எக்ஸ்கிளமேட்ரியில் வந்திருக்கு. அப்போ நம்ம என்ன போடணும்? What a big ஐஸ்ன்னு தான் போடணும். சரிங்களா?
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.